4,730 கோடி வந்து இல்லீகல் சாண்ட் மைனிங் நடந்ததா அலிகேஷன் இருந்துகிட்டு இருக்கு. சீனியர் advocate வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் அப்பியர் ஆயிருக்காங்க, பெட்டிஷனர் சைட்லயும் அப்பியர் ஆயிருக்காங்க. ஸ்டேட்டே வந்து பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கிறத அப்சர்வேஷனா சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவும் ஒரு அப்சர்வேஷன் கொடுத்திருக்காரு. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்காது, அதனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சுதான் தமிழ்நாடு அரசாங்கம் கிரிமினல் கேஸ் போட்டுக்கிறாங்க. பப்ளிக்கு முன்னாடி ஸ்டேட் வந்து இதுல அக்ரிவ் ஆயிருக்காங்கன்றத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷனாவே. ஆனால் mining takes place only through water resource department. Illegal மைனிங்கோடைய ரெக்கார்ட்ஸை எடுத்து சேகரிக்க கூடாது அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. ஜேர்னலிஸ்ட அவரை தாக்கி இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. அப்போ இல்லீகல் மைனிங்ன்றது தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. legal talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்கு. இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆகப்பட்டது illegal sand mining case in Tamil Nadu பத்தி வந்திருக்கக்கூடிய அப்சர்வேஷன். இந்த அப்சர்வேஷன் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லைவ் லால என்ன ரிப்போர்ட் ஆயிருக்குன்னா, Supreme Court asked Tamil Nadu government to give details of FIRs in illegal sand mining case. So இந்த இன்ஃபர்மேஷனை சுப்ரீம் கோர்ட்டே சீக் பண்ணியிருக்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட். ஏன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 4,730 கோடி வந்து இல்லீகல் சாண்ட் மைனிங் நடந்ததா அலிகேஷன் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதோடைய எஃப்ஐஆருடைய லிஸ்ட்டை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இதுவரைக்கும் கன்சால்டேட் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு கொடுக்கல அப்படிங்கிற அலிகேஷன் இருந்துட்டு இருக்கும் பொழுது இதோடைய பேக்ரவுண்டை வந்து நீங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். இந்த இல்லீகல் சாண்ட் மைனிங் இஷ்யூ ஆகப்பட்டது 2024லயே முக்கியமான ஒரு கேஸாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சமன்ஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கும் கொடுத்துருந்தாங்க. அந்த சமன்ஸ் மேலே தமிழ்நாடு அரசாங்கம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணி இந்த சமன்ஸ் வந்து கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க. சப்சிக்வெண்ட்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இன்ட்ரிம் ஆர்டரும் பாஸ் பண்ணியிருந்தாங்க, ஸ்டே பண்ணி. ஏன் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, MMDR Act, Mines and Minerals Development and Regulation Act 1957 ஆகப்பட்டது. Prevention of Money Laundering Act 2002ல predicate அஃபென்ஸாக வராததுனால சமன்ஸ் கொடுக்கக்கூடிய பவர் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான அப்சர்வேஷனை பேஸ் பண்ணி இந்த மேட்டரை வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச். இந்த இன்ட்ரிம் ஆர்டர் மேல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருந்தாங்க. ஏன்னா இப்போ பார்க்கக்கூடிய கேஸ் ஆகப்பட்டது டிஃப்ரெண்ட் கேஸ். ஆனால் இல்லீகல் சாண்ட் மைனிங்க்குன்னு ஆல்ரெடி ஒரு jurisprudence with respect to Prevention of Money Laundering Act 2002 ஆகப்பட்டது. 2024லேயே இந்த மேட்டர் வந்து அப்பீல் போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல டைரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த டைரக்ஷன்ஸ் ஆகப்பட்டது February 27, 2024ல சுப்ரீம் கோர்ட் சஸ்பெண்டும் பண்ணிடுறாங்க இன்ட்ரிம் ஆர்டரை. என்ன சஸ்பெண்ட் பண்றாங்கன்னா, இந்த டீட்டெயில்ஸ் ஆகப்பட்டது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்டரை பாஸ் பண்றாங்க. அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுக்கறதுக்கான செயல்பாடை எடுக்கிறாங்க. ஆனால் நாலே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் மட்டும்தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடி அப்பியர் ஆகி இன்ஃபர்மேஷன் கொடுத்ததா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்தாங்க. அதுல பார்த்தீங்கன்னா appear and respond to the summons அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அந்த காலகட்டத்தில், அதாவது 2024 காலகட்டத்திலேயே கொடுத்திருந்தாங்க. இப்போ இங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த கேஸுக்கும் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்த கேஸுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியா சம்பந்தம் கிடையாது. ஏன்னா பெட்டிஷனரே வேற. ஆனால் அங்க வந்து பாத்தீங்கன்னா அதோடைய கேஸ் டைட்டில் ஆகப்பட்டது the Directorate of Enforcement versus State of Tamil Nadu and others, SLP CRL number 919591963 of 2024. 2024ல supreme court டைரக்ஷன்ஸை base பண்ணி கலெக்டர்ஸ் எல்லாருமே இல்லீகல் மைன்ஸ் சார்ந்து இருக்கக்கூடிய எஃப்ஐஆர்ஸை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு சப்மிட் பண்ணாங்க. இதுல முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எம்எம்டிஆர் ஆக்ட் ஆகப்பட்டது Prevention of Money Laundering Act 2002ல scheduled அஃபென்ஸா இருந்தா, அது வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கணும். அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது ஷெட்யூல்டு அஃபென்ஸா இருக்கணும். அந்த ஷெட்யூல்டு அஃபென்ஸ் இருந்தாதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ரெய்ட்ஸ் நடத்த முடியும். ஆனால் எம்எம்டிஆர் ஆக்ட் 1957 ஆகப்பட்டது ஷெட்யூல்டு அஃபென்ஸா இல்லாததுனால எம்எம்டிஆர் ஆக்ட் கீழே எஃப்ஐஆரே போட்டிருந்தாலும் Prevention of Money Laundering Act 2002 கீழே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் நடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருந்துட்டு இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இல்லீகல் மைனிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு எஃப்ஐஆரே இருந்தாலும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்தியா ஃபுல்லாவே ரெய்ட்ஸ் நடத்துறதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. ஏன்னா சட்டமே அப்படிதான் ஏற்றிருக்காங்க. அப்போ ஒரு கொஸ்டின் வந்து எல்லா சட்ட மாணவர்களும் சட்டம் பிராக்டிஸ் பண்றவங்களும் டெஃபினட்டா ரைஸ் பண்ணுவீங்க. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஐபிசி வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸா இருக்கு, ஷெட்யூல்டு அஃபென்ஸா கிளாஸிஃபை இருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி ரெய்ட்ஸ் நடத்த முடியும். ஆனால் எம்எம்டிஆர் ஆக்டை பேஸ் பண்ணி, எம்எம்டிஆர் ஆக்ட் கீழே எஃப்ஐஆர் போட்டிருந்தா அந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல central agency enforcement directorate raid நடத்த முடியுமானா answer is no as per law. ஆனால் இப்போ சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு முக்கியமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, முக்கியமான ஒரு அப்சர்வேஷன் வந்திருக்கு. அந்த அப்சர்வேஷனை தான் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Supreme Court asks Tamil Nadu government to give details of FIRs in illegal sand mining case. இந்த கேஸ் ஆகப்பட்டது சீஃப் ஜஸ்டிஸ் அவர்களுடைய பெஞ்ச் முன்னாடியே வந்திருக்கு. சீனியர் advocate வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் அப்பியர் ஆயிருக்காங்க, பெட்டிஷனர் சைட்லையும் அப்பியர் ஆயிருக்காங்க. இதுல என்ன அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, the data to be produced by state shall include details of all FIRs registered in relation to illegal sand mining, theft of minerals, as orally conveyed by Chief Justice of India. It shall also include details of those FIRs which have been closed on finding allegations to be false. So எல்லா டீட்டெயில்ஸும் சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனை இன்னைக்கு பெஞ்ச் கொடுத்துருக்காங்க, சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சே கொடுத்துருக்காங்க. இதுல முக்கியமா என்ன ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க பெட்டிஷனர்னா, இந்த கேஸோட டைட்டில் ஆகப்பட்டது M Lakshmanan versus Union of India and others, SLP C number 25765 of 2025. So 2025 file பண்ண பெட்டிஷன் இது SLPC. முன்னாடி 2024 என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்டைன் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இந்த கேஸ், அதாவது 2024 கேஸ் வந்து க்ளோஸ் ஆகியும் தமிழ்நாடு அரசாங்கம் பல இல்லீகல் மைனிங்கை க்ளோஸ் பண்ணல அப்படிங்கிற அப்சர்வேஷன் இருந்ததுனால லக்ஷ்மணன், எம் லக்ஷ்மணன் அப்படிங்கிறவர் வந்து இந்த பெட்டிஷனை சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்காரு. அந்த நம்பரை தான் உங்களுக்கு கோட் பண்ணியிருந்தேன். இந்த கேஸ்ல தான் என்ன சப்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இல்லீகல் சாண்ட் மைனிங் கேஸ்ல 4370 crores கிட்டத்தட்ட வந்து இல்லீகல் சாண்ட் மைனிங் நடந்திருக்கு அப்படிங்கிற சப்மிஷனையும் கொடுத்துருக்காங்க. இடி தரப்புல அப்பியர் ஆன advocate என்ன சொல்லியிருக்காருன்னா, ED investigation was interdicted on the basis that there was no predicate offence and therefore the petitioner is seeking a CBI investigation. So CBI investigation வேணுன்றத பெட்டிஷனர் வந்து இந்த பெட்டிஷன்ல கேட்டிருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவுன்சில் என்ன சப்மிஷன் கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட்லன்னு பாத்தீங்கன்னா, the petitioners locus and alleged that there was suppression of relevant facts. One of them highlighted that the petitioner's prayer before the High Court was for cancellation of environment clearances. Cancellation of environment clearances. Environment clearances வந்து இல்லீகல் மைனிங்க்கு கொடுத்துருக்கிறதுனால அதை கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பெட்டிஷனாக இருந்தது ஹைகோர்ட்ல.
But now a CBI investigation being asked for, she also pressed that material collected by ED could not be gone into as there was no predicate offense. ஏன்னா MMDR act ஆகப்பட்டது predicate offenseல வந்தாலுமே Prevention of Money Laundering Act Enforcement Director இருந்து இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் லெஜிஸ்லேட்டிவ் இன்டென்ட். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும்? அதனால சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேணும் அப்படிங்கிற அந்த சப்மிஷனையும் கொடுத்துருந்தாங்க பெட்டிஷனர். ஸோ இங்க என்விரான்மெண்டல் கிளியரன்சஸ் தான் கேன்சல் பண்ணணும்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து அப்பீல் வரும்பொழுது சிபிஐ இன்வெஸ்டிகேஷனும் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற சப்மிஷனை தமிழ்நாடு அரசாங்கம் சைட்ல வைக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அந்த டைம்ல தான் சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷனை கொடுக்குறாங்க. I quote the exact words of the observation. என்ன அப்சர்வேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்கன்றத சட்ட மாணவர்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், சட்டம் பிராக்டிஸ் பண்றவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், ஏன் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்றவங்க, டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்றவங்க, பொதுமக்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். I quote the exact words of the observation. Therefore, ED is helpless because there is no predicate offense. CBI, you will not allow to investigate. Your own police will not, because how can cat look after the milk? Question mark. How the public at large will come to know the truth? What has happened? Rather, you should have proactive approach that we are ready to face. Nothing wrong has happened. Retired judge can be appointed. A plea can be from your side. அப்படின்னு சொல்லி Supreme Court Chief Justice bench petitioner கிட்ட இந்த அப்சர்வேஷனை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு, ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ற, மானிட்டர் பண்றது கூட அப்பாயிண்ட் பண்ண முடியும், மேக் அ ப்ளீ அப்படிங்கிற அப்சர்வேஷனை கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் பெஞ்ச் என்ன அப்சர்வேஷன் கொடுத்தாங்கன்னா, it has been noted that the allegation pertain to illegal sand mining worth 4,730 crores. It appears to be well calculated and well planned theft going on of this mineral அப்படின்னு சொல்லிட்டு சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா இந்த அப்சர்வேஷனை சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்துருக்காங்க. இந்த அப்சர்வேஷன் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, இல்லீகல் மைனிங் ஆகப்பட்டது ஒரு தெஃப்டா ஸ்டேட்டே வந்து பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கிறத அப்சர்வேஷனா சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவும் ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காரு. ஃபர்தர் பெஞ்ச் என்ன அப்சர்வேஷன் கொடுத்தாங்கன்னா, the state's affidavit that it had taken penal action in connection with the illegal mining, then isn't that predicate offense? அப்போ ஸ்டேட் வந்து பீனல் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்சர்வேஷன் அஃபிடேவிட்ல கொடுத்திருக்கிறதுனால அப்போ அது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லையா அப்படிங்கிற கேள்வியை பெஞ்ச் வந்து முன் வச்சிருக்காங்க. ஃபர்தரா என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, what were you doing What you were doing is you were omitting theft. You are just registering the criminal case under the Mines and Minerals Act, and in that way you are coming up with the stance no predicate offense because PMLA Act does not include Mines and Minerals Act as a scheduled offense அப்படிங்கிற அப்சர்வேஷனை சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா MMDR act ஆகப்பட்டது பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ஷெட்யூல்டு அஃபென்ஸா இல்லாததுனால ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்காது, அதனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சுதான் தமிழ்நாடு அரசாங்கம் கிரிமினல் கேஸ் போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற அப்சர்வேஷனை சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஃபர்தரா சுப்ரீம் கோர்ட் என்ன அப்சர்வேஷன் கொடுத்தாங்கன்னா, the state should be more aggrieved than anyone else. பப்ளிக்கு முன்னாடி ஸ்டேட் வந்து இதுல அக்ரிவ் ஆயிருக்காங்கன்றத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷனாவே. If thousands of crores have allegedly been taken away due to illegal and sand mining, the action should be taken அப்படிங்கிறத அப்சர்வேஷனை கொடுத்திருக்கார். இது இந்த கேஸுக்கு on behalf of the state, அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சீனியர் கவுன்சில்ஸ் அப்பியர் ஆனாங்க. அவங்க என்ன இன்ஃபார்ம் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட்லனா, private mining is banned in Tamil Nadu. Private mining ஆகப்பட்டது தமிழ்நாட்டில் பேன் ஆயிருக்கு. அந்த mining takes place only through water resource department. So water resource டிபார்ட்மெண்ட்ல கொடுக்குற அப்ரூவலை பேஸ் பண்ணி தான் மைனிங் நடந்துகிட்டு இருக்கு. அதை சார்ந்து பார்த்தீங்கன்னா, he further claim that theft is added in every case, but it's not a predicate offense. It's not a predicate offense in Prevention of Money Laundering Act அப்படிங்கிறத சப்மிஷனா தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. ஃபர்தரா தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, pursuant to another case filed by ED, the state supplied the investigating agency with all the details of FIR and matter was accordingly closed. He also said that mines etc. in Tamil Nadu are monitored through CCTV. There is a centralized department in Chennai which monitors mining in all 38 districts. The senior counsel claimed that ED's averments are based on presumption arising out of satellite images of a river at two different points of time. He further alleged that the petitioner has a political agenda and suppressed that order making ED a party in the High Court proceedings was recalled அப்படிங்கிற சப்மிஷன் கொடுத்திருக்காங்க. பட் நம்ம இதுல இருக்கக்கூடிய சட்ட விஷயங்களை வந்து கிளியரா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுக்கெல்லாம் தெரியும் தமிழ்நாட்டில் வந்து இல்லீகல் மைனிங்ன்றது நடந்துகிட்டு தான் இருக்கு. ரீசெண்டா ஒரு எபிசோட் கரூர்ல நடந்தது நம்மளுக்கு தெரியும். கரூர்னு சொன்னாலே செந்தில் பாலாஜி அவர்கள் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆனா ரீசெண்டா கரூர்னு சொல்லும் பொழுது டிஎம்கே உடைய எம்எல்ஏ பழனியாண்டி அவர்களும் உங்களுக்கு ஞாபகம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. காரணம் என்னன்னா, நியூஸ் 24x7 அப்படிங்கிற சேனல்ல இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டர் செபாஸ்டின் அப்படிங்கிற ரிப்போர்ட்டர் அங்க போயிட்டு இல்லீகல் மைனிங்கை போட்டோகிராஃப் எடுத்து ட்ரோன் ஷாட்ஸ் எடுத்துட்டு இருக்கும் பொழுது பழனியாண்டி அப்படிங்கிற எம்எல்ஏ வந்து அவரை தாக்குன வீடியோ வெளிவந்திருக்கு. இந்த செயல்முறையாகப்பட்டது எதற்காக? டிஎம்கே உடைய எம்எல்ஏ ஒரு இல்லீகல் மைனிங் நடக்கிற இடத்துல போயிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு சாதாரண journalist, they are the fourth pillar of the democracy. நம்மளுடைய அரசு சட்டத்துல நாலாவது பில்லர் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரஸ் அண்ட் மீடியா. அவங்க வந்து அவங்களுடைய ஜாபை செய்யறாங்க, அவங்களுடைய ப்ரொஃபஷன் செய்தி சேர்க்கிறது, செய்தி வந்து சேகரிக்கிறது. அங்க இல்லீகல் மைனிங் நடக்கிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்ததுனால அந்த செய்தியை சேகரிக்கிறதுக்காக போறாங்க. அதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா பழனியாண்டி அவர்கள் தன்னுடைய பையன் விமலாதித்யனுக்கு போயிட்டு சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நியூஸ் 24x7 Tamil சேனல்ல ஒர்க் பண்ணக்கூடிய செபாஸ்டின் அவரோட போன பல பேரை தாக்கி இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அவங்க எல்லாம். அப்போ இதனுடைய நோக்கம் என்ன? அவங்கள அடிக்கிறதுல நோக்கம் என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும். அவங்கள அடிக்கிறதுல நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இல்லீகல் மைனிங்கோடைய ரெக்கார்ட்ஸை எடுத்து சேகரிக்க கூடாது அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாதா? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே கிளியரா என்ன அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்கன்னா, Tamil Nadu government to give details of FIR in illegal sand mining cases. இது இல்லீகல் சாண்ட் மைனிங் கேஸ். பழனியாண்டி அவர்கள் நடத்தக்கூடிய, அதாவது அவருடைய சன் விமலாதித்யன் நடத்தக்கூடிய மைனிங், என்ன மைனிங் பண்றாரு, அவர் என்ன மாதிரியான இல்லீகல் மைனிங் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத செய்தி சேகரிக்கக்கூடிய நியூஸ் 24x7 Tamil ஜேர்னலிஸ்ட அவரை தாக்கி இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. அப்போ இல்லீகல் மைனிங்ன்றது தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம கரூர்ல அந்த செய்தியை வந்து சேகரிக்கக்கூடிய அந்த கம்பெனியோட நிறுவனம் பேர் வந்து நவமணி கிரானைட்ஸ் பிரைவேட் லிமிடெட். அது ஒரு குவாரி. அப்போ சாண்ட் மைனிங்கை தாண்டி குவாரிஸும் இல்லீகலா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ செய்தி சேகரிக்கிறவர் போய் செய்தி சேகரிக்கும் பொழுது அது லீகல் மைனிங்கா இருந்தா கண்டிப்பா பிரச்சனை கிடையாது. ஆனால் அது இல்லீகலா மைன் பண்ணி குவாரி நடத்துறதுனால தான் பழனியாண்டி அவர்கள் தன்னுடைய சன் விமலாதித்யன் நடத்தக்கூடிய நவமணி கிரானைட்ஸ் பிரைவேட் லிமிடெட், நிறைய பேருக்கு இது தெரியாம இருந்திருக்கும், அவரை தாக்கி இன்னைக்கு அவர் ஹாஸ்பிட்டல் இருந்துகிட்டு இருக்கார். டெஃபினட்டா எல்லா ஜேர்னலிஸ்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அகேன்ஸ்டா குரல் கொடுக்கணும். காரணம் என்னன்னா, பொதுமக்களை வந்து பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து டிஎம்கே செய்யறதை தாண்டி இப்ப ஜேர்னலிஸ்டா அடிக்கிற அளவுக்கு துணிஞ்சிருக்காங்க அப்படின்னா இந்த ஆட்சி வந்து ஒரு தீய சக்தி.
அழிக்கப்பட வேண்டிய சக்தி. இந்த எதுக்காக இது வந்து இந்த நேரத்தில் சொல்ல விரும்புறேன்னா, இல்லீகல் சாண்ட் மைனிங் கேஸ் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு அப்சர்வேஷன் கொடுத்து எல்லா எஃப்ஐஆர் டீடைல்ஸும் சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு வந்து கொடுங்க அப்படிங்கிற அப்சர்வேஷன் வந்திருக்குன்னா இது இல்லீகல் சாண்ட் மைனிங் ஆஸ்பெக்ட். இதே குவாரியில நடக்குதுன்னா அந்த இஷ்யூவும் பெரிய இஷ்யூவா தான் போயிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் தமிழ்நாடு மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு மக்களை தாண்டி சட்டம் பிராக்டிஸ் பண்றவங்க, லா படிக்கிறவங்க, யூபிஎஸ்சி மாணவர்கள், டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் பொதுமக்களும் இது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்போ இல்லீகல் மைனிங் ஆகப்பட்டது சாண்ட் மட்டும் கிடையாது. அது இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து எஃப்ஐஆர் கேட்டிருக்காங்க. அதை தாண்டி இல்லீகல் மைனிங் பல இடத்துல வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான செய்தியை சேகரிக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் வந்து தாக்கப்பட்டிருக்கிறது வந்து மிக மிக வருத்தத்தை அளிக்குது. அதுவும் ஒரு சாதாரண ஒரு ஜேர்னலிஸ்ட் செபாஸ்டியன் அவர்கள் நியூஸ் 24/7 செய்தி சேகரித்து அந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் செஞ்ச அந்த பர்பஸ்க்கு போனவரை ஒரு எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ பழனியாண்டி அவர்கள் தாக்கின வீடியோ வந்தும் எஃப்ஐஆர் போட்டாங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி எழுது. இது முதல் முறை தான் தாக்கியிருக்காங்களா, இந்த மாதிரி பல முறை பல பேரை தாக்கியிருக்காங்களா அப்படிங்கிற அந்த இன்வெஸ்டிகேஷனும் நடந்தாகணும். இன்னைக்கு Supreme Court illegal sand mining கேஸ்க்கு எம்எம்டிஆர் ஆக்ட்ல ஃபைல் பண்ண எஃப்ஐஆர்ஸ் எல்லாத்தையும் லிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் வெறும் இல்லீகல் சாண்ட் மைனிங் இஷ்யூவை பத்தி மட்டும்தான் இஷ்யூ போயிட்டு இருக்கா, இல்ல மற்ற மைனிங்கும் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற அந்த கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாடு அரசாங்கம் following the due process of law in compliance with Constitution of India, MMDR Act, as per the directions given by the Supreme Court, Supreme Courtல போயிட்டு எத்தனை எஃப்ஐஆர் இல்லீகல் சாண்ட் மைனிங்காக தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க எம்எம்டிஆர் ஆக்ட் கீழே அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்ல சப்மிட் பண்ணி தான் ஆகணும். We have to track this matter. தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்த அப்சர்வேஷன் டெஃபினட்டா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இது செய்தித்தாள்கள்ல வந்திருக்கு. இதை கண்டிப்பா சட்ட மாணவர்கள், சட்டம் பிராக்டிஸ் பண்றவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன் இவ்வளோ பெரிய இஷ்யூவா இது இருந்துட்டு இருக்குன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோட ஆட்சியில் இருக்கும் பொழுது Prevention of Money Laundering Act 2002 July 1, 2005 கொண்டு வராங்க. அப்போ எம்எம்டிஆர் ஆக்டை ப்ரெடிகேட் அஃபென்ஸா உள்ள கொண்டு வரல. அதாவது ஷெட்யூல்ட் அஃபென்ஸா எம்எம்டிஆர் ஆக்ட் இருந்தாதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும். அப்போ இன்னைக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் அதை ஷெட்யூல்ட் அஃபென்ஸா லா கொண்டு வரும்போதே கொண்டு வரல.
அப்போ சுப்ரீம் கோர்ட் இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, லிஸ்ட் ஆஃப் எஃப்ஐஆர்ஸ் கொண்டு வாங்க. இப்போ எம் லக்ஷ்மணன் அவர்கள் ஃபைல் பண்ண பெட்டிஷன் மேல இந்த அப்சர்வேஷன் வந்திருக்கு. We have to wait and watch என்ன மாதிரி டெவலப்மெண்ட் வந்து இந்த ஆஸ்பெக்ட்ல நடக்க போகுது, இல்லீகல் சாண்ட் மைனிங் கேஸ் பத்தி நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணும். Until then, signing off, Advocate Dr. M. Sathyakumar. Thanking you.